ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் சீரிஸான a nobody exploration of hero அனிமையோட season 1 episode 4 தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த எபிசோடுக்கு அப்புறம் இந்த கதை சும்மா வேற உள்ள போகும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி மோட்டிவேட் பண்ணாதான் என்னால் டெய்லியும் சீர்ஃபுல்லாக வீடியோஸ் போட முடியும். சரி வாங்க வளரும் பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இப்போ நம்ம ஹீரோவும் அவனுக்கு கிடைச்ச மேஜிக் பவரை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கான். பொறுமையாக பொறுமையாக ட்ரை பண்ணு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ பொறுமையாக ட்ரை பண்ணி பார்க்குறான். அது பெருசாக அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இல்லை. இதை பார்த்த கிளாஸ் தெரியாம பின்னாடிலேருந்து இதை விட உன்னோட பவர் நீ நல்லாவே யூஸ் பண்ணலாம், அவ்வளோதான் உன்னோட எனர்ஜி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். கேட்டு நம்ம ஹீரோ வாட்டர் பால் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீடாகவே அட்டாக் பண்ணுறான். பரவாயில்ல மாஸ்டர், நீங்கள் முன்னாடியோட இப்போ நல்லா அட்டாக் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு சில்ஃபியும் சொல்கிறான். ஆனால் நம்ம ஹீரோ இந்த பவர் யூஸ் பண்ணதுக்கு அப்படியே டயர்டாகி கீழே விழுந்துடுறான். இப்போ அவனும் வீட்டுக்கு வந்து யோசிச்சுட்டு இருக்கான், நான் என்னோட கொஞ்சம் மேஜிக் பவர் யூஸ் பண்ணதுக்கே உடம்பு இவ்வளோ டயர்ட் ஆகுது, இதுலேருந்து எனக்கு நல்லா தெரியுது என்னோட பாடி ஏன் இவ்வளோ வீக்காக இருக்குன்னு. இப்போ அவனும் தூங்க அவனோட கனவுலையும் நம்ம ஹீரோட இன்ஸ்பிரேஷனான கட்சுராக்கியோட அப்பாவும் வராரு. என்னோட ஹீரோ மாதிரி நான் கண்டிப்பாக ஒரு நாள் வருவேன். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் காலைல ஒரு உறுதிமொழி எடுக்கிறான். இதுக்கப்புறம் நான் எதுக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படி சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரு சம்மதம் எடுக்கிறான். அதுக்கப்புறமா அவனும் டஞ்சனுக்கு வந்துடுறான். அவனோட பவரையும் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கான். முன்னாடியோட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, எல்லாத்தையுமே ஓரளவுக்கு ஸ்பீடாகவே பண்ணிட்டு இருக்காங்க டயர்டாகாமலே. பரவாயில்ல, இப்போ முன்னாடியோட கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படி சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். இருந்தாலும் நான் விட்டு கொடுக்கக்கூடாது, இப்போ பாரு கான்சன்ட்ரேஷன் பண்ணி இதோட ஷேப்பை மாற்றணும், கியூபாக மாற்றணும் அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ கியூபா மாற்ற, சூப்பர் மாஸ்டர் நீங்கள் கியூபா மாற்றிட்டீங்க, அதுக்கு கிளாஸரியாவும் நீ கியூபா மாற்றுறதுலாம் பெரிய விஷயம் இல்லை, அடுத்தடுத்த ஷேப்புக்கு மாற்று அப்போ சொல்லிட்டு சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ட்ரையாங்கிள் செஞ்சு பார்க்குறான். நிறைய ஷேப்பை ட்ரை பண்ணுறான். ஆனால் அவனால முடியல, ரொம்ப டயர்டாக இருக்கான். ஷோப்பா இதுக்கே நீ இவ்வளோ டயர்டாக வரையே அப்போ சொல்லிட்டு கிளாஸரியாவும் சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வீட்டுக்கு கிளம்பி போகலாம்னு சொல்லிட்டு போகிறான். பரவாயில்ல, முன்னாடியோட கொஞ்சம் இப்போ பெட்டராகவே என் பவரை யூஸ் பண்ணுறேன் அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு போயிட்டு இருக்கான். போகும்போது டயர்ல தெரியாமல் கால் தடுக்கி விழலான்னு போகிறான். அப்போ ஒரு பொண்ணு நம்ம ஹீரோ தூக்கி விடுறான். ஐயோ என்ன மன்னிச்சிருங்க, நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்க, ஏ நாங்கள் நல்லா இருக்கிறது இருக்கட்டும், நீ தான் கொஞ்சம் டயர்டாக இருக்க போல அப்போ சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்கிறா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன் அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். பார்த்தா அப்படி தெரியலையே, சரி பார்த்து போ அப்போ சொல்லிட்டு அவனு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ போ இந்த பொண்ணு மட்டும் நம்ம ஹீரோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கா. என்னாச்சு ஹாரி? இல்ல இந்த இடத்துல நிறைய பேர் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப கடினமா உழைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் அப்போ சொல்லிட்டு அவனு சொல்றான். ஆமா ஆமா, சில பேர் அப்படிதான் இருக்காங்க, அவங்களும் நம்ம கண்டுக்க வேணாம், சரிதானே கரீன்? ஆமா, நம்மளும் இந்த இடத்துல நிறைய விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படி சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்றா. நம்மளும் இனிமேல் கடினமா உழைக்கலாம் அப்படி சொல்லிட்டு அவங்களும் அந்த டஞ்சனுக்கு போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஸ்கூலுக்கு வரான். ஸ்கூல்லையும் ஹிஸ்ட்ரி கிளாஸ் போயிட்டு இருக்கு. பசங்களா பழங்காலத்துல ஒரு 4 ஏரா இருந்தது, மொத்தம் நம்ம உலகத்துல 4 விதமான சிவிலைசேஷன் இருந்தது அப்படின்னு நடத்திக்கிட்டு நம்ம ஹீரோ கிட்ட வராங்க. அங்க நம்ம ஹீரோ தூங்கிட்டு இருக்கான். ஏ டக்காகி என்ன பண்ற? தெரியும் மேம், நான் ஒன்று தூங்கல, நான் கடினமாக ட்ரைனிங் பண்ணும் அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ வளர்றான். இதை பார்த்துட்டு அவங்களுக்கு கடுப்பாயி நம்ம ஹீரோக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோட ஃப்ரெண்ட்ஸும் நம்ம ஹீரோ கிட்ட வந்து கேட்குறாங்க கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம், என்ன டக்காகி இன்னைக்கு என்ன கிளாஸ்ல திட்டு வாங்குற, ஏன் சரியா தூங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஆமாண்டா, என்னோட புது ஸ்கில்ல நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன் டஞ்சனில், ஏன்னா மாஸ்டர்ஸ் எடுத்து என்னால் அந்த அளவுக்கு அதை பயன்படுத்த முடியல, அதனால எனக்கு கொஞ்சமாக ட்ரைனிங் வேணும் அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். பரவாயில்லடா, வர வர நீ ரொம்ப ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்க கடுமையா அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு சொல்றான். டக்காஹி என்னடா பேசிட்டு இருக்க அப்படின்னு கட்சுராக்கியும் கேட்குறேன். இவ இப்போ இங்கே வந்தா அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோட ஃப்ரெண்டும் ஷாக் ஆகுறாங்க.
என்ன டக்காகி கிளாஸில் தூங்கிட்டு டயர்டாக இருக்க போல இருக்கு. அதுவும் இல்லாமல் டஞ்சனில் ட்ரைனிங் பற்றி ஏதோ பேசிகிட்டு இருந்தியே. இல்லை இல்லை கட்சுராக்கி, நான் டஞ்சனை பற்றி பேசல, நான் டான்ஸ் ப்ரோக்ராம் பற்றி பேசிகிட்டு இருந்தேன். ஓ அப்போ நான் ஏன் அதெல்லாம் தப்பாக விழுதுன்னு நினைக்கிறேன். சரி நீ டான்ஸ் ப்ரோக்ராம் நல்லா பண்ணு அப்போ சொல்லிட்டு அவளும் அங்கேருந்து கிளம்புறா. அப்பாடா ஒரு வழியாக திரும்பி இவளை சமாளிச்சிட்டேன் அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ திரும்பி டஞ்சனுக்கு அன்னைக்கே வந்து அவனோட ஸ்கில்லை யூஸ் பண்ணி ஒரு காப்ளின் அட்டாக் பண்ணுறான்.
え、氷？ブレスレットの効果か。
அந்த காப்ளின்லையும் பல போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு வழியாக டெஸ்ட்ராய் பண்ணிடுறான். எப்படியோ நான் கொன்னுட்டேன் அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். பரவாயில்ல மாஸ்டர் அப்போ சொல்லிட்டு சில்ஃபின்னு சொல்கிறான். என்ன இருந்தாலும் எனக்கு இது பிடிக்கல அப்போ சொல்லிட்டு கிளாஸ்ரியாவும் சொல்கிறா. உன்னோட பாராட்டுக்கு ரொம்ப நன்றி சில்ஃபி அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். அப்போ நம்ம ஹீரோ யோசிக்கிறான், கொஞ்ச நாளாக எனக்கு லெவலப்பே ஆக மாட்டேங்குது, ஒருவேளை நான் தேர்ட் ஃப்ளோரில் இருக்க மாஸ்டர் ரொம்ப நாளாக கொண்டுகிட்டு இருக்கணும், அதனால தான் என்னோட லெவல் ஏறலையோ அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். சரி அப்புறம் நம்ம நாளைக்கு ஃபோர்த் ஃப்ளோருக்கு போகலாம் அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். சூப்பர் மாஸ்டர் அப்போ சொல்லிட்டு சில்ஃபி சொல்கிறான். அங்கே போகணுன்னா சில சூட்லாம் எனக்கு தேவைப்படும், அதனால ஆன்லைன் நாளைக்கு வாங்கிடணும் அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ ஃபோர்த் ஃப்ளோருக்கு போகிறதுக்காக ஒரு காஸ்டியூம் வாங்கிட்டு வந்திருக்கான். அந்த காஸ்டியூம் பார்த்து சூப்பர் மாஸ்டர் அப்போ சொல்லிட்டு சில்ஃபின்னு சொல்றா. டேய் அதை பார்க்க காமெடியா இருக்கு அப்போ சொல்லிட்டு கிளாஸ்ரியாக சொல்றா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஒரு பிரேஸ்லெட் வாங்கியிருக்கான், அவனோட மேஜிக் பவர் பூஸ்ட் பண்ற மாதிரி. இதுவும் சூப்பரா இருக்கு மாஸ்டர் அப்போ சொல்லிட்டு சில்ஃபின்னு சொல்றா. ஆக மொத்தம் காசை வேஸ்ட் பண்ணிருக்கு அப்போ சொல்லிட்டு கிளாஸ்ரியாவும் கேட்கறா. அதுக்கப்புறமா அவங்க எல்லாருமே ஃபோர்த் ஃப்ளோருக்கு வராங்க. இங்க ஏதாவது மாஸ்டர் இருக்கா சில்ஃபி அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்க, மாஸ்டர் அங்க ரெண்டு மாஸ்டர் இருக்கு அப்போ சொல்லிட்டு நம்ம சில்ஃபி சொல்றா. ரெண்டு டிஃப்ரெண்டான மாஸ்டர் அந்த இடத்துல இருக்கு. நம்ம ஹீரோ அதை பார்த்துட்டு அது மேல நம்ம ஹீரோ அவனோட ஏரோ அட்டாக் பண்றான். ஆனா நம்ம ஹீரோட அட்டாக் அது மேல வேலை செய்யல. ஏன்னா அந்த மாஸ்டர் லிக்யூட் டைப்பா இருக்கிறதுனால அது மேல எந்த ஒரு பிசிக்கல் அட்டாக்குமே வேலை செய்ய மாட்டேங்குது. இது மேல மேஜிக் தானே யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்போ சொல்லிட்டு நம்ம hero Sylphy barrier magic use பண்ணு. அவளும் பேரியர் மேஜிக் யூஸ் பண்றா. அப்ப கிளாஸரையும் அவளோட பவர் யூஸ் பண்றா. அந்த அட்டாக்ல இந்த ரெண்டு மாஸ்டருமே டெஸ்ட்ராய் பண்றா. இந்த அட்டாக் வேற லெவலில் இருக்கு அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாக்குறான். அதுக்கப்புறமா இவங்க எல்லாருமே வேற ஏதாவது மாஸ்டர் இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போயிட்டு இருக்கா. அப்போ சில்ஃபி மாஸ்டர் ஒரு நிமிஷம் இருங்க, இந்த செவத்துக்கு பின்னாடி ஏதோ இருக்க மாதிரி எனக்கு தோணுது அப்போ சொல்லிட்டு நம்ம சில்ஃபி சொல்றா. இந்த செவரை பார்த்தா அந்த அளவுக்கு எதுவும் வித்தியாசமா தெரியலையே கிளாஸரி, உனக்கு ஏதாவது தோணுதா அப்போ சொல்லிட்டு கேட்கறான் நம்ம ஹீரோ. எனக்கு ஒன்றும் தோணல மாஸ்டர், இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு நான் கண்டுபிடிக்கிறேன், அப்புறம் நீனே உன்னோட பவர் யூஸ் பண்ணு சில்ஃபி அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம சில்ஃபியும் அவளோட ஸ்பெல்ல கேஸ் பண்றா. அதை உடச்சிட்டு பார்த்தா அந்த டஞ்சனுக்குள்ளே இன்னொரு ஹிடன் டஞ்சன் ஒன்று இருக்கு. என்ன இது அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ லைட்டாக சாக்கா வரான். இப்போ அவங்க எல்லாரும் உள்ளே போகிறாங்க, ஆட்டோமேட்டிக்காக லைட்லாம் ஆன் ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ சொல்கிறான், இந்த இடத்துல நிறைய ட்ராப் இருக்க வாய்ப்பு இருக்குது, அதனால கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தே வாங்க அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். ஆனால் நம்ம கிளாஸ்லேயும் திரும்ப திரும்ப ட்ராப்பில் கால் வச்சுட்டே இருக்கா, அதில் நம்ம ஹீரோ தான் மாட்டிக்கிட்டே இருக்கான். அதே மாதிரி நம்ம ஹீரோ ஒரு இதுலேருந்து ட்ராப்லேருந்து தப்பிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்து தண்ணியில் காலை வச்சிடறான். அதில் எலக்ட்ரிக் ஷாக்லாம் அடிக்குது. அதுக்கப்புறம் இவங்களும் ஒரு மாஸ்டர் ஒரு வழியாக கண்டுபிடிக்கிறாங்க. அந்த இடத்துல பார்த்தா ஒரு ரெட் கலர் பெரிய மாஸ்டர் ஒன்று இருக்குது. அது கூட ஒரு ஜெயிண்ட் ஸ்லைம் மாஸ்டரும் ஒன்று இருக்குது. கண்டிப்பாக இதுக்கிட்டே நம்மளால் ஓட முடியாது, கண்டிப்பாக இதை நம்ம அட்டாக் பண்ணி தான் ஆகணும் அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். கிளாஸரியும் செல்ஃபி ரெடியாக வராங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அந்த மாஸ்டரை அட்டாக் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அந்த மாஸ்டர் மேலே எந்த ஒரு மேஜிக் அட்டாக்குமே ஒர்க் ஆகல. அப்போ அந்த ஆர்க்கும் நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு வர செல்ஃபியோட வேற மேஜிக் யூஸ் பண்ணு, அதை வச்சு அவங்க அப்படியே தப்பிச்சிடறாங்க. கிளாஸரியா நீ அந்த ஸ்லைமை பார்த்துக்கோ, நாங்கள் இதை பார்த்துக்குறோம். அப்போ செல்ஃபியும் மாஸ்டர் என்ன பண்ண போகிறோம், இந்த ஆர்க் மேலே எந்த ஒரு மேஜிக் பவரும் ஒர்க் ஆகல, இது மேலே ஃபிசிக்கல் அட்டாக் மட்டும் தான் ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன் அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோவோட அம்பு எடுத்து அட்டாக் பண்ணுறான்.
அப்போ அதுவும் நிறைய அட்டாக்லாம் மிஸ் ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அந்த ஆர்க்கோட கண்ணிலே கரெக்டாக எய்ம் பண்ணி ஷூட் பண்ணுறான். இப்போ பார்த்தா நம்ம ஹீரோட அவனோட அம்பு காலி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த மாஸ்டர் நம்ம ஹீரோட பேரியர் மேலே அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. அப்போ கிளாஸ் தெரியாவும், ஏய் சீக்கிரம் ஏதாவது பண்ணுங்க, என்னால் எவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்க முடியும்? இப்போ என்கிட்ட அம்பும் எதுவும் இல்லை, செல்ஃபியாலையும் கொஞ்சம் நேரம் தாக்கு பிடிக்க முடியாது. இப்போ நான் தான் எதாவது பண்ணி ஆகணும், இப்போ என்னோட பவர் தான் யூஸ் பண்ணி ஆகணும். அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவனோட பவர் யூஸ் பண்ணுறான், வாட்டர் மேஜிக். இப்போ நம்ம ஹீரோட மேஜிக்கும் ரொம்ப பெருசாக இருக்குது அந்த பிரேஸ்லெட்டால். அவனோட வாட்டர் அப்படியே ஐஸாகவும் மாற அவனும் ஐஸ் பவர் யூஸ் பண்ணி அதை அட்டாக் பண்ணுறான். அந்த மான்ஸ்டர் கொஞ்சம் கொஞ்சமாக டெஸ்ட்ராய் ஆகுது. இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோ ஒரு பெரிய ஐஸ் மேஜிக் யூஸ் பண்ணுறான். அந்த அட்டாக்ல எப்படியும் அந்த ஆர்க் டீமன் அப்படியே டெஸ்ட்ராய் பண்ணிடுறான். மாஸ்டர் சூப்பராக பண்ணீங்க, அடுத்து ஸ்லைம் தான் அப்படி சொல்லிட்டு சில்பியும் சொல்கிறான். அப்போ அந்த ஸ்லைம் மாஸ்டர் நம்ம கிளாஸரே அட்டாக் பண்ணலாம் சொல்லிட்டு வருது. அப்போ நம்ம ஹீரோ கரெக்டான டைமுக்கு வந்துட்டு சாரிப்பா உன்னை வெயிட் பண்ண வச்சதுக்கு, சரி செல்ஃபி அதை நான் டாச் பண்ணுறேன், உன்னோட பவர் யூஸ் பண்ணி அதை டெஸ்ட்ராய் பண்ணு. ஓகே மாஸ்டர் அப்படி சொல்லிட்டு செல்ஃபியும் சொல்கிறான். இப்போ நம்ம ஹீரோவோட சீல்டு வச்சு தடுக்கிறான். ஆனால் அந்த ஸ்லைம் மாஸ்டர் அந்த சீல்டே உருக்கிட்டு இருக்கு. அதில் ஒரு சின்ன ட்ராப்பும் நம்ம ஹீரோ மேலே பட்டு நம்ம ஹீரோவுக்கு லைட்டாக காயமாகுது. செல்ஃபி ரெடியா அப்படி சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேக், நான் ரெடியாக இருக்கேன் மாஸ்டர், இப்போ அட்டாக் பண்ணு அப்படி சொல்லிட்டு நம்ம ஹீரோ நவுறான். நம்ம செல்ஃபியும் வேற ஒரு அட்டாக் பண்ணிட்டு மாசா நின்றுட்டு இருக்கா. இப்போ நம்ம ஹீரோக்கும் ஹெச்பி அதிகமாக குறையுது. ஏன்னா ஹீரோவுக்கு அடிபட்டிருக்கு. நான் இந்த இடத்துல ரெஸ்ட் எடுத்தன வேலைக்கு ஆகுது, கண்டிப்பாக நான் என்னோட ஹீரோ மாதிரி நான் பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோட ஸ்ப்ரே பாட்டில் எடுத்து அந்த மாஸ்டர் அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. அப்போ அந்த மாஸ்டர் கடைசி வரைக்கும் போராடிட்டு இருக்கு. சரியான டைமுக்கு நம்ம ஹீரோ அந்த ஸ்ப்ரே கன் எடுத்து அந்த மாஸ்டர் ரெஸ்டாய் பண்ணிடுறான். ஏய் நம்ம அந்த மாஸ்டர்ஸ் கொண்டுட்டோம் அப்போ சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஹாப்பியாக வராங்க. ஏய் எனக்கு வலிக்குது, ஆனால் இது நல்லா இருக்கு, நீ நல்லா இருக்கியா அப்போ சொல்லிட்டு நம்ம கிளாஸ்ரேவும் கேட்குறேன். அதுக்கு நம்ம ஹீரோ நான் நல்லா இருக்கேன் அப்போ சொல்லிட்டு ஹீலிங் போர்ஷன் எடுத்து குடிக்கிறான். அப்போ நம்ம ஹீரோக்கும் அவனோட காயம் டக்குன்னு சரியாகுது. அப்போ கிளாஸ்ரியாக்கும் லெவலப் ஆகுது. கிளாஸ்ரியா நீ ஒருவேளை லெவலப் ஆயிட்டு, நீ இப்போ விஸ்கவுண்ட் ரேங்கஸ் இந்த டெவில் டீமன். இப்போ நம்ம ஹீரோ லெவலப் ஆயிருக்கான் அவனோட மேஜிக் ஸ்பெல் மூலியமா. அப்போ செல்ஃபியும் மறக்காம நம்ம கோர் எடுக்கணும் மாஸ்டர் அப்போ சொல்லிட்டு சொல்கிறான். ஆமாம் செல்ஃபி நீ சரியா சொன்ன அப்போ சொல்லிட்டு அந்த ஆர்கோட கோரை பார்த்தா ரெட் கலரில் இருக்கு. இது கண்டிப்பாக ரேரான ஒரு கோரை தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதை ஃபர்ஸ்ட் நான் கில்லில் கொடுத்து காசாக்கணும். சரி அந்த கிளைமோட கோர் இருக்கான்னு பார்க்கலாம் சொல்லிட்டு போய் பார்த்தா அந்த இடத்துல ஒரு கத்தி தான் இருக்குது. ஸ்லைமுக்கு எந்த ஒரு கோருமே இல்லை. என்ன இது நைஃப் அப்போ சொல்லிட்டு இவங்களாம் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இது எனக்கு என்னோட மேஜிக் யூஸ் பண்ண யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். இப்போ நம்ம ஹீரோ அந்த கோர் எடுத்துட்டு வந்து கில்டில் கொடுக்குறான். இது ரேரான கோர், இது எப்படி உங்களுக்கு கிடச்சிது அப்போ சொல்லிட்டு அவங்களும் கேட்குறாங்க. 5th ஃப்ளோரில் ஒரு ஹிடன் டஞ்சன் ஒன்று உருவாயிருக்கு. அதில் நிறைய மான்ஸ்டர் டெஸ்ட்ராய் பண்ணிட்டு ஒரு மான்ஸ்டர் டெஸ்ட்ராய் பண்ண அப்போ தான் அந்த கோர் கிடச்சிது. பரவாயில்ல, உங்களுக்கு மட்டும் எப்படி இந்த மாதிரி ரேரான மான்ஸ்டர்லாம் கிடைக்குன்னு தெரில, என்னமோ பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். சரி அந்த ஹிடன் டஞ்சன் அது எங்கே இருக்குன்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அது இருந்த இடத்த கரெக்டாக காமிக்கிறோம். இது ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் தான், thank you. எங்களோட ஆளுங்களை அனுப்பி நாங்கள் செக் பண்ணுறோம். சரி இந்த கோருக்கு நீங்கள் எவ்வளோ தருவீங்க அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த கோருக்கு நாங்கள் கண்டிப்பாக ஹை ப்ரைஸ் தான் கொடுப்போம். அப்போனா சூப்பர் அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஹாப்பியாக வரோம். இதெல்லாம் இருக்கட்டும், உங்ககிட்ட ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அடுத்த வாரம் ஒரு ஈவெண்ட் நடக்க போகுது. அங்கே 7th ஃப்ளோரில் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற எல்லாருமே அங்கே கலந்துக்க போகிறாங்க. அந்த ஈவெண்ட்டில் நீங்கள் நிறைய டைமை ஸ்பெண்ட் பண்ணி நிறைய விஷயத்தை கற்றுக்குங்க. அப்படியா, கண்டிப்பாக நான் அங்கே போகிறேன் அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அந்த ஈவெண்ட்டுக்கு தான் வந்திருக்கான். அவனுக்கான பார்ட்டி அவங்களும் அசைன் பண்ணியிருக்காங்க. அந்த பார்ட்டி மெம்பர் எங்கே இருக்காங்க நம்ம ஹீரோ தேடிட்டு இருக்கான். ஏய் நீ எங்கள் பார்ட்டியில் தானே இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ கிட்ட பேசின அந்த குரூப்பில் இருக்க பொண்ணுங்க தான் வந்திருக்காங்க. இப்போ நம்ம ஹீரோ அந்த குரூப்லேயே வந்து ஜாயின் பண்ணிக்கிறான். ஓ நான் தான் அவங்க பார்ட்டி மெம்பர்ஸில் இருக்க ஒருத்தவனா அப்போ சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்குறான். ஆமாம் என்னோட பேர் Hari Jinchuri, nice to meet you. என்னோட பேர் மீகோ, என்னோட பேர் இக்காரி டமாபி, என்னோட பேர் கயட்டோ டகாஹி. உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறான். அப்படியே இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது.
அண்ட் கைஸ், இதுக்கப்புறம் தான் கதை சும்மா வேற லெவலில் போகும். மிஸ் பண்ணாமல் பாருங்க. அண்ட் நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்க. இது மாதிரி சூப்பரான அனிமேஸ் நிறைய அப்லோட் பண்ண போகிறோம். அதுக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் மட்டும் கொடுத்துக்கிட்டே இருங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் thank you for வாட்சிங் கைமரா. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம்.